கால் போட்டேன் 4 ரூபா. இல்லாமல் அந்த ப்ளூடூத் கட் பண்ணுறது. சார் வணக்கம், ஜூட் பேசுகிறேன். பரவாயில்ல சார். வேறு ஏதாவது செய்திகள் ஆர்ப்பாட்டம் போன தகவல் உங்களுக்கு தெரிஞ்சு?
அனைவரும் எழுந்து நின்று நம்ம தீண்டாமை ஒழிக்க மேற்கொள்ளும் உறுதிமொழியை நம்ம உறுதிமொழியை ஒழிக்க மேற்கொள்ளும் உறுதிமொழி. இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி தான் முன்மாதிரியாக தொடர்ந்து 4 மையங்களில் நாம் 18,498 நாய்களுக்கு கருத்தடை செய்திருக்கின்றோம். கடந்த மாதம் 6,500 சுற்றித் திரிந்த கால்நடைகளை பிடித்து அபராதம் பெறப்பட்ட விவரங்கள் பெறப்பட்ட வகையில் கிட்டத்தட்ட 17,68,000 ரூபாய் நாம் அபராதம் விதித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் 33 மாடுகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் நாம் 1,12,500 ரூபாய் நம்முடைய மாநகராட்சிக்கு வருவாய் வந்திருக்கின்றது. நம்முடைய பிடிக்கப்பட்ட கால்நடைகளில் அபராத தொகையாக நாம் முன்பு சொன்னதில் காற்று மாசு உள்ள ஒரு மாநகராட்சியாக நம்முடைய மாநகராட்சி தூத்துக்குடி, மதுரை போன்ற மாநகரமே சொல்லி அதனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நிதியை அவர்கள் தர மறுப்பார்கள் என்ற காரணத்தினால் அந்த கருத்தையும் நாம் வைத்தோம். ஒரு ஊக்கத்தொகையாக நீங்கள் அளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் அதே போல வைத்திருந்தால் மக்களுக்கு பல்வேறு வியாதினால் நீங்கள் அதில் ஊக்கத்தொகை கொடுக்க வேண்டும் என்று அந்த கருத்தையும் வலியுறுத்தி இருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய 2010 நம்முடைய மாநகராட்சி குப்பைகள் அந்த வாய்க்கால்கள் எல்லாம் இன்றைக்கு குப்பைகளையும் கழிவுநீர் செல்லக்கூடிய உருவாக்க வேண்டும். அதற்காக ஒரு 500 கோடி நிதியை எங்களுக்கு கொடுங்கள்.